உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ் டுடே டிவி.
தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பாக மதுரை மேற்கு வட்டாரத்தில் முப்பெரும் விழா நடைபெற்றது. மதுரை ஐயர்பங்களா அருகில் உச்சபரம்பு மேடு பகுதியில் உள்ள பாண்டியன் மகாலில் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி இயக்கத்தின் தலைவர் செல்வகுமரேசன், செயலாளர் ஜபத்துரை, பொருளாளர் உதயகுமார் ஆகியோர் தலைமையில் மதுரை மேற்கு வட்டாரத்தில் முப்பெரும் விழா நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மாநகராட்சி மண்டல தலைவர் வாசுகி சசிகுமார் மற்றும் மேற்கு ஒன்றிய வட்டார கல்வி அலுவலர்கள் ஜோஸ்பின் ரூபி, விஜயலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
இதனைத் தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் பணி நிறைவு பெற்ற
கோவில் பாப்பாகுடி பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கரலிங்கம், பெரியப்பட்டி பள்ளி தலைமை ஆசிரியை சோபனா, பாறைப்பட்டி பள்ளி தலைமை ஆசிரியை பிரேமா, கூடல் நகர் அகதிகள் முகம் பள்ளி தலைமை ஆசிரியை பாலம்மாள், நாகனாகுளம் பள்ளி தலைமை ஆசிரியை சங்கரேஸ்வரி, சத்திரப்பட்டி பள்ளி இடைநிலை ஆசிரியை முத்துலட்சுமி, தச்சம்பத்து பள்ளி இடைநிலை ஆசிரியை விஜயலட்சுமி, முடக்கத்தான் பள்ளி இடைநிலை ஆசிரியை இந்திராணி, கண்ணனேந்தல் பள்ளி பட்டதாரி ஆசிரியை கீதா, அரியூர் பள்ளி பட்டதாரி ஆசிரியை வேதவல்லி, கோசாகுளம் பள்ளி இடைநிலை ஆசிரியை உமா மகேஸ்வரி, பறவை பள்ளி இடைநிலை ஆசிரியை சுமதி இந்திரா மற்றும் கண்ணாம்பாள், கருவனூர் பள்ளி இடைநிலை ஆசிரியை உமா, தேனூர் பள்ளி தலைமை ஆசிரியை மலர்விழி, தொண்டைமான்பட்டி பள்ளி இடைநிலை ஆசிரியர் தட்சிணாமூர்த்தி, விளாங்குடி பள்ளி தமிழாசிரியை மகாலட்சுமி, சக்கிலியங்குளம் பள்ளி இடைநிலை ஆசிரியை லதா சித்ரா ஆகிய பதினெட்டு ஆசிரிய பெருமக்களுக்கு பொன்னாடை அணிவித்து கேடயம் வழங்கி பாராட்டினார்கள்.
மேலும் பறவை பள்ளி தலைமை ஆசிரியர் புவனேஸ்வரிக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது மற்றும் கேடயம் வழங்கி பாராட்டினார்கள்.
மற்றும் மதுரை மேற்கு வட்டாரத்தில் சிறந்த பள்ளிகளாக வீரபாண்டி பள்ளி தலைமை ஆசிரியர் செல்வகுமரேசன் மற்றும் பரசுராமன்பட்டி பள்ளி தலைமை ஆசிரியர் அகிலா ஆகியோரை தேர்ந்தெடுக்கப்பட்டு பொன்னாடை அணிவித்து கேடயம் வழங்கி பாராட்டினார்கள்.
மேலும் மதுரை மாநகராட்சி மண்டல தலைவர் வாசுகி சசிகுமாருக்கு பணியில் சிறந்த மங்கைக்கான விருதை மகளிர் தின வாழ்த்துக்கள் கூறி பொன்னாடை அணிவித்து கேடயம் வழங்கி பாராட்டினார்கள்.
இந்நிகழ்ச்சியில் மேனாள் சகாதேவன் மாநில தலைவர், மாநில துணை செயலாளர் ஆறுமுகம், மாநில பொருளாளர் நீலகண்டன், மாவட்ட செயலாளர் பாரதி சிங்கம், மதுரை மேனாள் மாவட்ட பொருளாளர் தென்னவன் மற்றும் வாழ்த்துரையாக
அலங்காநல்லூர் வட்டாரம், திருமங்கலம் வட்டாரம், செல்லம்பட்டி வட்டாரம், வாடிப்பட்டி வட்டாரம், சேடப்பட்டி வட்டாரம், கள்ளுக்குடி வட்டாரம், மேலூர் வட்டாரம் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் என ஆயிரம் பேர் கலந்து கொண்டு அறுசுவை உணவு வழங்கினர். வட்டார பொருளாளர் உதயகுமார் நன்றி உரை வழங்கி விழாவினை சிறப்பித்தனர்.